ஹாய்ங்க, நேற்று நைட்டு நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அதிசயம் நடந்துச்சுங்க. இதோ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த பூவுக்கு பேர் பிரம்ம கமலம். இது வருஷத்தில் ஒரு முறை தான் பூக்கும். ஜூலை ஆகஸ்ட் மந்தில் தான் பூக்கும். நைட்டில் பூத்து நைட்டே சுருங்கிரும். வெளிச்சம் வரும்போது, சூரிய வெளிச்சம் வரும்போது சுருங்கிருங்க. மற்ற எல்லா பூவும் நைட்டில் பூக்கும், ஆனால் பகல்லே விடிஞ்சு இருக்கும். ஆனால் இந்த பூ வந்துட்டு சூரிய வெளிச்சம் வரும்போது வந்து சுருங்கிருங்க. இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இது வந்து இமயமலையில் தான் அதிகம் பூக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்துலேயே வந்து பூத்துருக்குங்க. இந்த பூ பிரம்மன் தலையிலிருந்து தோன்றியதனால் பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில் எல்லாமே வரும். பார்க்க அவ்வளோ சூப்பராக ப்யூர் ஒயிட்டாக இருந்ததுங்க. பூ நல்லா பெருசாக இருந்தது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். லாஸ்ட் இயர் வந்துட்டு பார்க்கும்போது காலையில் தான் பார்த்தேன், சுருங்கிருச்சு. பட் இந்த இயர் நைட்டே பார்த்துட்டேன். நீங்கள் யாராவது இந்த பூவை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank.